லக்னோவுக்கு எதிராக சரியான நேரத்தில், அதாவது மேட்ச் நம்ம பக்கம் வந்திருக்குங்க. டீகா கேட்சை வந்துட்டு நம்ம Pathirana பப்பரப்பேன்னு விட்டார். அங்கே தான் மேட்ச் லாஸ் ஆச்சுன்னு சில பேர் கருத்து சொல்கிறாங்க. பட் அது உண்மை இருந்தாலும் அதே Pathirana மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்துட்டு அவர் தரப்புலேருந்து வெளியாக இருக்குங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னு வைங்களேன், 100% பர்ஃபெக்டாக இருக்கும். அவர் ஒரு மேட்சை ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காருங்க. அண்ட் எம்ஐயும் ஜிந்தா டீமும் மோதினாங்க இல்லையா, அதில் வந்துட்டு எம்ஐ 192 ரன் அடிச்சிருந்தாங்க. அந்த ஆடுகளத்தில் 190ங்கிறது 150 ஸ்கோர் மாதிரி, ஓகேவா. ஆனால் அந்த மேட்ச்சில் என்ன நடந்ததுன்னா, நம்ம ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு இங்கே வந்துட்டு 192 ரன் வந்துட்டு கம்மியான ஸ்கோர் தான். பவர் பிளேயில் 2 ஓவர் பும்ரா கொடுத்தாரு. பும்ரா பார்த்தீங்கன்னா விக்கெட்டை டக்கு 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 டக்குன்னு எடுக்க அங்கே தாங்க மேட்ச்சு மும்பை பக்கம் வந்தது என்றே சொல்லலாம். இந்த தியரியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்படி ஸ்கோர் டார்கெட் வந்துட்டு நம்ம முதல் பேட் பண்ணும்போது 2 கட்டானா இருந்ததுன்னா ஒரு மெயினான பவுலருக்கு வந்துட்டு ஓவர் கொடுத்துருந்தா, அதாவது பவர் பிளேக்குள்ளே நான் ஓவர் கேட்டிருந்தாராமா Pathirana வந்துட்டு ஒரு 2 ஓவர் போடுறேன்னு நான் கேட்டிருந்தாராமாங்க. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு அதை நிராகரிச்சிருக்காரு. அதற்கு காரணம் அவங்களே அவங்க தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க என்றதாங்க சொல்லணும். யானை மாதிரி. காரணம் என்னன்னா, கால் சித்த பையன் தீபக் சகாரை உள்ளே எடுக்க, தீபக் சகார் தான் சிஎஸ்கே டீமை தீயை வச்சு கொளுத்துனது என்றே சொல்லலாம். அவரை வந்துட்டு பவர் பிளேயில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பவர் பிளேலேயே இந்த அடி வாங்குறாருன்னா மிடில் அண்ட் டெத்துலாம் நினச்சிக்கோங்க. ஏன்னா போடுறது 1.5 ஸ்பீடு தாங்க, 120 115. இதில் ஷார்ட் பால் வேறு, ஆக்கர் வேறு, குட்லென்த் வேறு வச்சு செஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன். பட் இப்படி ஒரு கிரிட்டிக்கல் சூழலில் சிக்கிட்டார். இவனுக்கு மிடில்லையும் கொடுக்க முடியாது, டெத்லையும் கொடுக்க முடியாது. அப்போ பவர் பிளேயில் 3 ஓவரை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம், அப்படி வலுக்கட்டாயமாக தள்ளப்பட்டார் என்றே சொல்லலாம் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட். அந்த தருணமும், அதாவது நம்ம 2 விக்கெட் எடுக்கும்போது பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு டிஃபென்ஸ் பண்ணி ப்ளே பண்ணுவாங்க, நமக்கு விக்கெட் விழும், நான் 2 ஓவர் போடுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட. பிரில்லியண்டாக தான் சிந்திச்சிருக்காரு. அதாவது இவர் எம்ஐ அண்டு பஞ்சாப் மேட்சை பார்த்துருக்காருங்க. அதை பார்த்துட்டு தான், அதாவது பும்ராவை யூஸ் பண்ண மாதிரி நம்மளை யூஸ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வெற்றி நம்ம பக்கம் வர வாய்ப்பு இருக்குது 2 விக்கெட் எடுக்கும் பட்சத்தில்னு கேட்டிருக்காரு. பட் அதை கொஞ்சம் நிராகரித்தது சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக லக்னோவுக்கு எதிராக அமைந்து விட்டது என்றும் நம்ம Pathirana சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா 100% ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோல்விக்கு பிறகு Pathirana சொன்ன இந்த பதிவு வந்துட்டு கரெக்டானா. மேலும் வந்துட்டு லக்னோவுக்கு எதிராக அவேல வந்துட்டு துண்டு விழுந்துருச்சுங்க. பட் அடுத்து அவங்க சென்னை வராங்க. சென்னையில் வந்துட்டு ரிவெஞ்ச் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கொடுப்பாங்களா சிஎஸ்கே? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.